நியூசிலாந்துக்கு எதிரான போட்டியில் மொத்தமாக கூண்டோடு பிளேயிங் 11ஐ மாற்றிய இந்திய அணி, யாருமே எதிர்பார்க்காத அதிர்ச்சி திருப்பம். என்ன காரணம்? அதாவது நடந்து வரும் சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோத உள்ள போட்டி நாளை நடைபெற இருக்கிறது. இந்த போட்டிக்கான இந்திய அணியின் பிளேயிங் 11 எப்படி இருக்கும் என்பது பற்றிய தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. இதற்கு முன்னதாக பாகிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியின் போது கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கு தசைப்பிடிப்பு ஏற்பட்டதாக கூறப்பட்டிருந்தது. இவர் இதுவரை வலைப்பயிற்சியில் ஈடுபடாததால் நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில் இவர் விளையாட மாட்டார் என்ற ஒரு தகவல் பரவி வந்தது. ஆனால் நேற்றைய தினம் பத்திரிகையாளர்களை சந்தித்த KL ராகுல் மற்றும் இந்திய அணியின் துணை பயிற்சியாளரான ராயன் டென் ஆகியோர் அந்த தகவலை மறுத்திருக்கிறார்கள். இந்திய அணியில் எந்த வீரருக்கும் காயம் எதுவும் ஏற்படவில்லை என இவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். அதை கருத்தில் கொண்டு பார்த்தால் ரோஹித் சர்மா நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில் விளையாடுவார் என்றே தெரிகிறது. ரோஹித் சர்மா விளையாடவில்லை என்றால் ரிஷப் பண்ட் பிளேயிங் 11இல் இடம்பெறுவார் என கூறப்பட்டு வந்தது. அதற்கும் தற்போது வாய்ப்பில்லை எனவும் சொல்லப்பட்டது. ஏற்கனவே இப்போதைக்கு ரிஷப் பண்ட் மாற்று வீரராக வெளியேதான் அமர வேண்டும் என்ற நிலைமை இருந்து வந்தது. அதை தவிர்த்து முகமது சமிக்கும் நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில் ஓய்வு அளிக்கப்படும் என்ற ஒரு பேச்சும் உள்ளது. இவர் பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியின் போது முதல் 3 ஓவர்களை வீசிய பின் மைதானத்தை விட்டு வெளியே சென்று முதலுதவி சிகிச்சை பெற்றுக்கொண்டு மீண்டும் வந்து விளையாடியிருந்தார். எனவே இவருக்கும் சில அசௌகரியங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில் முகமது சமிக்கு ஓய்வு அளிக்கப்பட வாய்ப்புள்ளது. ஏனென்றால் இந்திய அணி இந்த நியூசிலாந்து போட்டியை அடுத்ததாக அரையிறுதிப் போட்டியில் விளையாட உள்ளது. 2 நாட்கள் இடைவெளியில் 2 போட்டிகள் நடைபெறுகிறது என்பதாலும், இரண்டாவது போட்டி அதாவது அரையிறுதிப் போட்டி முக்கியமான போட்டி என்பதாலும் முகமது சமிக்கு ஓய்வு அளிக்கப்பட அதிக வாய்ப்புகள் உள்ளது. அப்படி முகமது சமிக்கு ஓய்வளிக்கப்பட்டால் அவரது இடத்தில் வேகப்பந்து வீச்சாளர் அர்ஷ்தீப் சிங் விளையாடுவார் என்றும் எதிர்பார்க்கலாம். மற்றபடி இந்திய அணியில் எந்த மாற்றங்களும் செய்யப்பட வாய்ப்பில்லை என்று சொல்லப்பட்டது. ஏனெனில் இதற்கு முன்பு 2023 ஒருநாள் உலகக்கோப்பை தொடரிலும் 2024 T20 உலகக்கோப்பை தொடரிலும் இந்திய அணி பிளேயிங் 11இல் அதிக மாற்றங்களை செய்யவில்லை. காயம் ஏற்பட்டால் மட்டுமே மாற்றங்களை செய்திருந்தது. அதே போன்ற ஒரு கொள்கையை தான் இப்போதும் இந்திய அணி கடைபிடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்போது வந்த தகவலின்படி நியூசிலாந்துக்கு எதிரான போட்டி என்பது இந்திய அணிக்கு ஒரு உப்புக்கு சப்பு போட்டி போலத்தான். இந்த போட்டியில் வெற்றி பெற்றாலும் தோல்வியடைந்தாலும் இந்திய அணி அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றுவிடும். அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் வெற்றி பெற்றுவிட்டால் செமிஃபைனலில் ஆஸ்திரேலிய அணியை சந்திக்க நேரும். அதுவே நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில் இந்திய அணி தோற்றுவிட்டால் செமிஃபைனலில் சவுத் ஆப்பிரிக்கா அணியைத்தான் எதிர்கொள்ள நேரும். ஆகவே இப்போது நியூசிலாந்து அணியை வெற்றி பெறுவதை காட்டிலும் இந்த சாம்பியன்ஸ் கோப்பை தொடரை வெல்வதே இந்திய அணியின் உச்சக்கட்ட நோக்கமாக இருக்கும். ஆகவேதான் நியூசிலாந்துக்கு எதிரான போட்டியை இந்திய அணி பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் சாதாரணமாக விளையாட முடிவெடுத்துள்ளது. அதனால் KL ராகுல், ஹார்திக் பாண்டியா, ரோஹித் சர்மா, விராட் கோலி, முகமது சமி போன்றவர்களுக்கு அடுத்த போட்டியில் ஓய்வு கொடுக்க உள்ளதாகவும், அவர்களுக்கு பதிலாக பெஞ்சில் அமர்ந்திருக்கும் மற்ற வீரர்களுக்கு இந்த போட்டியில் வாய்ப்பு கொடுக்க உள்ளதாகவும் ரோஹித் சர்மா முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணியின் இந்த ஒரு முடிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.